ஒரு thousand two hundred thousand three hundred fields பார்த்துருக்கோம் ப்ரோ.
ஓ,
கடந்த அஞ்சு வருஷமாக. நம்ம இந்த இடத்துல அக்யூரேட்டாக நம்ம மார்க் பண்ணிப்போம். ஸோ இந்த இடத்துல மார்க் பண்ணி இதுவும் நம்ம செக் பண்ணோம். இதே மிஷின் இன்னும் வச்சு இந்த டைரெக்ஷன் செக் பண்ணோம், சோர்ஸ் எந்த மாதிரி சோர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், அந்த இடத்துல நமக்கு அது கட் ஆகுது. இந்த மாதிரி நம்ம நாலு டைரெக்ஷன்லேயும் வச்சு பார்க்கும்போது பாருங்கள் சார், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரொஃபைலிங் பண்ணியிருக்கோம். இப்போ அப் டு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் பண்ணியிருக்கும் போது நமக்கு பாயிண்ட் நம்பர் டூ கரெக்டாக இருக்குன்னு காட்டியிருக்கு. பாயிண்ட் நம்பர் டூவில் நமக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் இருக்குன்னு காட்டுருக்கு. நம்மளால் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலேயும் நம்ம ரிசல்ட் கொடுக்க முடியும். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
இங்கே வர சொல்லி செக் பண்ணி போய் போ போட்டு பார்த்ததில்ல. இப்போ நீர் மட்டம் நல்லாவே இருக்குது. ஒரு ஆறு அடி எழுநூறு அடி அந்த அடியிலேருந்து தான் இப்போ தண்ணியோட கெப்பாசிட்டியே வருது.
வணக்கம். தண்ணி நீரோட்டம் பார்க்காம போர் போட்டு அதில் நஷ்டம் அடைகிற விவசாயிகள் ரொம்பவே அதிகம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீரோட்டம் பார்க்குறோம். அதாவது பார்த்திங்கன்னா வாட்டர் கண்டென்ட் நிலத்தில் எந்த அளவில் இருக்குது அப்படின்ற நீரோட்டம் பார்க்கக்கூடிய சயின்டிஃபிக்கான ஒரு மெத்தடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறாங்க, எப்படி பார்த்து ரிசல்ட் கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு இது அக்யூரேட்டாக இருக்குன்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க ப்ரோ?
வணக்கம் ப்ரோ, என் பேர் Babu. நான் கிரவுண்ட் வாட்டர் சர்வேயராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ. க கடந்த அஞ்சு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ.
ஓகே, எவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருக்கீங்க? எவ்வளோ ஃபீல்டு பார்த்துருப்பீங்க இது வரைக்கும்?
ப்ரோ அரௌண்ட் நம்ம ஒரு thousand two hundred thousand three hundred fields பார்த்துருக்கோம் ப்ரோ.
ஓ, ஓகே.
கடந்த அஞ்சு வருஷமாக.
இப்போ கிரவுண்ட் வாட்டர் டெஸ்ட் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டெஸ்டிங்கில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக
அதில் இப்போது ட்ரெடிஷ்னலாக செக் பண்ணுறாங்க, சில பேர் தேங்காய் வச்சு கையில் வச்சு செக் பண்ணுறாங்க, காப்பர் கம்பி வச்சு செக் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் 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 ப்ரோ,
இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ உங்களோடது வந்து வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக மிஷின் வச்சு செக் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக ப்ரோ. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சயின்டிஃபிக் மெத்தடு. இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் மிஷின், பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டிடெக்ஷன் சொல்கிறது.
ஓகே,
இது யூஎஸ் மிஷின். இது நம்ம மூணு மிஷின் வச்சுருக்கோம். இந்த மூணு மிஷின் வச்சு தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எந்த லெவலில் கிரவுண்ட் வாட்டர் இருக்குது, அது எவ்வளோ அடியில் இருக்குது, அந்த மாதிரி அக்யூரேட்டாக நமக்கு ரிப்போர்ட் ரிசல்ட்டாக வந்துடும் ப்ரோ.
இப்போ இதுக்கும் அதுக்கும் அக்யூரசி டிஃபர் ஆகுன்றீங்க.
ஆ அக்யூரேசி டிப்பர் ஆகும். பட் அது செய்ய ட்ரெடிஷ்னல் மெத்தட் பார்த்தீங்கன்னா அது நம்ம சொல்ல முடியாது அவங்க எந்த அளவுக்கு நம்ம ரிசல்ட் கொடுப்பாங்கன்னு. இதில் நம்மளால் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலேயும் நம்ம ரிசல்ட் கொடுக்க முடியும். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் நீங்கள் பண்ண இடத்துலலாம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் ரேட் இருக்குது.
ஆமாம் ப்ரோ, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக சக்ஸஸ் ரேட் இருக்குது.
இப்போ நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க இல்லையா கிரவுண்ட் வாட்டர் லெவலு, இது வந்து என்னென்ன மிஷினரிஸ் வச்சு யூஸ் பண்ணி பண்ணுறீங்க, என்னென்ன மெத்தடில் இருக்கும் உங்களோட டெஸ்டிங்?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ. டோட்டலாக மூணு மிஷின் இருக்குது ப்ரோ. இது லொக்கேட்டர்னு சொல்லிட்டு இது மிஷினு, ஐபி ப்ரொஃபைலிங்கன்னு சொல்லிட்டு மூணு மிஷின் இருக்குது. ஸோ ஒரு பாயிண்ட்டே நம்ம மூணு வாட்டி ரீசெக் பண்ணும்போது அதில் நமக்கு எந்த அளவுக்கும் எரர்ன்றது வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறோம். அதனால தான் நம்மளால் அந்த அளவுக்கு அக்யூரஸியாக கொடுக்க முடியுது.
ஒரு ஒரு இடத்துல வாட்டர் கிடைக்குதுன்னா அதே மூணு மிஷினை மூணு மெத்தடில் செக் பண்ணுறீங்க.
மூணு டைம் நம்ம ரிப்பீட்டடாக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மூணு டைம் செக் பண்ணுறோம். ஸோ அதில் எரர் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் நம்ம சயின்டிஃபிக் மெத்தடாக இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே, இது எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி பார்க்குறீங்கன்றதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. இது பா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட்டர்னு சொல்லிட்டு இதை தான் நம்ம ஒரு இடத்துல எந்த இடத்துல நமக்கு தண்ணி சோர்ஸ் ஐடென்டிஃபை ஆகும்னு சொல்லிட்டு இதில் நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மிஷின் இருக்குது, அதை வச்சு நம்ம செக் பண்ணுவோம் ப்ரோ.
ஓகே, ஃபஸ்ட்டு இதில் எப்படி ஃபஸ்ட்டு லொக்கேட் பண்ணுவீங்க?
லொக்கேட்டர் வந்து நமக்கு இதில் ஆப்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம டெப்த்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த மாதிரி பாயிண்ட்டை பார்க்குறோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதில் நம்ம செட் பண்ணிக்கணும். லைக் டியூப் வெல்லுன்னா போர்வெல், ஓப்பன் வெல்னா கிணறுக்கு, ஹார்வெஸ்ட் வெல்னா நம்ம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அந்த மாதிரி. ஸோ நம்ம ஒரு இப்போ டியூப் வெல்லுன்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா போர்வெல் ஆப்ஷன். இப்போ ஃப்ரண்ட் ரேஞ்ச், ஃப்ரண்ட் ரேஞ்ச்னால் நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரண்ட் ரேஞ்ச் சரௌண்டிங் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அரௌண்ட் டூ ஃபிஃப்டி மீட்டரா இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரா இல்லை செவன் ஃபிஃப்டி மீட்டரா அந்த ஆப்ஷன் இருக்கும். அடுத்தது டெப்த்து. டெப்த்து பார்த்தீங்கன்னா நம்ம up to thousand five hundred feet வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். One fifty, three hundred feet, sorry one fifty metre, three hundred metre, five hundred metre அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்குமே நம்ம அக்யூரேட்டாக இதில் செட் பண்ணிக்கலாம். அது செட் பண்ணி முடிஞ்ச உடனே லைக் என்ன மாதிரி சோர்ஸ் நமக்கு ஃப்ரெஷ் வாட்டரா இல்லை சலைன் வாட்டரா நேச்சுரல் வாட்டரா அந்த மாதிரி அதுலேயும் நமக்கு ஆப்ஷன் இருக்குது. நம்ம எப்பயுமே ஃப்ரெஷ் வாட்டர் கொடுத்துக்கிட்டோன்னா நம்ம போர்வெலுக்கெல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர் தான் கொடுத்துப்போம். அந்த ஃப்ரீக்வன்சி, இது ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் எந்த இடத்துல இருக்குன்னு டிடெக்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு ரேஞ்ச் அது. ஸோ அதில் நம்ம செட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டார்ட் சர்வே. இப்படி ஸ்டார்ட் கொடுத்தோம்னா நமக்கு அந்த பீப் சவுண்டு கேட்கும். பார்த்தீங்கன்னா இப்போது இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்ம இப்படியே போயிட்டுருப்போம். நம்ம எப்படி ட்ராவல் ஆவோம்னா இந்த மிஷின் தான் நம்மளை கைட் பண்ணி கூப்பிட்டு போவோம். அந்த சோர்ஸ் இருக்கிற ரேஞ்சு பார்த்து நம்மளை கூப்பிட்டு போவோம். நாமளாக இது ஆப்ரேட் பண்ண முடியாது. இந்த மிஷின் எந்த பக்கம் எந்த டைரெக்ஷனில் நம்ம கூப்பிட்டு போகுதோ அந்த வழியை தான் நம்ம ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். கன் கம்ப்ளீட்டாக நம்ம அந்த ஃபீல்டு என்ன இருக்கோ அதெல்லாமே சர்வே பண்ணால் தான் அதில் பெஸ்ட் பாயிண்ட் நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிட்ருக்கு.
சார் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு ஃபால்ட் ஜோன் இருக்குன்றது நம்ம இந்த மிஷின் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கு.
ஓகே,
ஸோ நம்ம இந்த இடத்துல அக்யூரேட்டாக நம்ம மார்க் பண்ணிப்போம். ஸோ இந்த இடத்துல மார்க் பண்ணி இதுவும் நம்ம செக் பண்ணோம். இதே மிஷின் இன்னும் வச்சு இந்த டைரெக்ஷன் செக் பண்ணோம், சோர்ஸ் எந்த மாதிரி சோர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், அந்த இடத்துல நமக்கு அது கட் ஆகுது. இந்த மாதிரி நம்ம நாலு டைரெக்ஷன்லேயும் வச்சு பார்க்கும்போது பாருங்கள், இந்த சைடும் நமக்கு அது கட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குன்னு நம்ம இந்த மிஷினில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ணும்.
ஆ இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நமக்கு ரொட்டேஷன் ஆகும். ஸோ நம்ம இங்கே ஒரு பாயிண்ட் ஒன்று ஐடி மார்க் பண்ணிப்போம்.
இப்போ என்னென்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது லொக்கேட்டர் மூலயமா ஃபைன் பண்ணிட்டோம்.
ஆ ஆ ஃபைண்ட் பண்ணிட்டோம். இங்கே ஒரு நமக்கு சோர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே.
சோர்ஸ்னால் ஒரு சோர்ஸ் இருக்காது, அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ சோர்ஸ் ஆகுது நமக்கு வந்து இங்கே கனெக்ட் ஆகிற பாயிண்ட்டு தான் நம்ம இதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கும்.
ம். ஓ, ரெண்டு மூணு சோர்ஸ் இந்த இடத்துல கனெக்ட் ஆகுது. அப்போ
ஆ அந்த பாயிண்ட்டு தான் நமக்கு இதில் வச்சு ஐடென்டிஃபை பண்ணியிருப்போம். இதை வச்சு இன்னும் நம்ம எந்த இடத்துல அக்யூரேட்டாக இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்றதை நம்ம வச்சு செக் பண்ணலாம். அந்த கிராஃப்லாம் நமக்கு வரும்.
இப்போ அடுத்து போகிறது டெப்த்துலாம் மெஷர் பண்ணுறதுக்காக.
ஆ டெப்த்துலாம் மெஷர் பண்ணுறது. ஸோ இந்த அரௌண்ட் டுவெண்ட்டி மீட்டர்ஸ் நம்ம இதில் இந்த சைடு ஒரு டென் மீட்டர், இந்த சைடு ஒரு டென் மீட்டர் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அந்த மிஷின்லாம் இருக்குது.
ஓகே ஓகே
அதை வச்சு பார்க்கும்போது எந்த இடத்துல இந்த இது பாயிண்ட்ன்றது மீட் ஆகுது, ஸோ எவ்வளோ டெப்த்தில் தண்ணி இருக்குன்றது நமக்கு கிராஃபாகவே நமக்கு ஜென்ரேட் ஆகி வந்துடும்.
ஓகே, அது செகண்ட் ஸ்டெப் போகலாம் இப்போ.
ஆ போகலாம். இப்போ இங்கே நமக்கு பாயிண்ட் ஐடென்டிஃபை இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து நெக்ஸ்ட் ஒரு டென் மீட்டர்ஸ் நம்ம தள்ளி டேப் பிடிப்போம்.
ஓகே.
டென் மீட்டர்ஸ் போவோம்.
ஆ,
ஸோ இது ஃபஸ்ட்டு ப்ரோப், இது பார்த்தீங்கன்னா ப்ரோபுன்னு சொல்லுவோம். இந்த ப்ரோப் எங்கே மார்க் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நமக்கு பாயிண்ட் லொக்கேட் ஆகிருக்கு இல்லைங்களா, அந்த பாயிண்ட் மேலே இது ப்ளேஸ் பண்ணி நம்ம இதை கனெக்ட் பண்ணுவோம். இன்னொரு ப்ரோப் பார்த்தீங்கன்னா டென்த்து மீட்டர் மேலே நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். சார் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரௌண்ட் ஒரு டென் மீட்டருக்கு ஒரு ப்ரோப் வச்சுருக்கோம். இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, இங்கே ஒரு ப்ரோப் வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இது ப்ரொஃபைல் சர்வே பண்ணுவோம். அரௌண்டு இந்த சைடு ஒரு டென் மீட்டர், இந்த சைடு ஒரு டென் மீட்டர். நம்ம ப்ரொஃபைல் சர்வே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்ப்ளீட் கிரவுண்ட் ரிப்போர்ட், என்ன மாதிரி கல் இருக்குது உள்ள, என்ன மாதிரி மண், ஸோ எந்த இடத்துல அக்யூரேட்டாக நமக்கு வாட்டர் இருக்குது, அது எவ்வளோ நமக்கு சோர்ஸ் இருக்குது, ஸோ கம்ப்ளீட் ரிப்போர்ட்டை நமக்கு இதில் கிராஃபாக ஜென்ரேட் ஆகிரும். பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது எந்த பாயிண்ட்டு. ஸோ நம்ம ஒரு ஒரு மீட்டரும் நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நமக்கு அந்த பத்து மீட்டர் ரெக்கார்ட் பண்ணும்போது அதை எவ்வளோ பாயிண்ட்டில் நமக்கு தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு இது கிராஃபாகவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அனலைஸ் ஆகிட்டு இதில் காட்டும். அந்த கிராஃப் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். அதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த எந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி ஐடென்டிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு.
என்ன மாதிரியான வாட்டர் கண்டென்ட் இருக்குது எல்லாமே காமிக்கும்.
ஆமாம் சார், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மண் எந்த மாதிரி மண், லைக்கு மண்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மண் இருக்குது. கல்லில் ஹார்ட் ராக்கு, சாஃப்ட் ராக்கு இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அதில் இந்த பாயிண்ட்டு நமக்கு கரெக்டு தானான்னு சொல்லிட்டு கூட நம்ம அதில் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். அந்தளவுக்கு இதில் டீட்டெயில்டாக ரிப்போர்ட்டு நமக்கு ஜென்ரேட் ஆகி வரும். ஸோ ஒரு ஒன் மீட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணி இதில் அப்படியே நம்ம இது பண்ணிக்கணும்.
இப்போ ஒரு மீட்டருக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி அடிக்கணும்.
ஆ ஒரு மீட்டருக்கு இன்சைடு இது இப்படி வரும். ஸோ அந்த ப்ரோப் இப்படி வரும்.
ம்
நம்ம ஒரு ஒரு மீட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அதை ரெக்கார்ட் பண்ணணும்.
ஒவ்வொரு மீட்டருக்கும் ரெக்கார்ட் பண்ணணும்.
ஆமாம், ஒரு ஒரு மீட்டருக்கும் வந்து ஆமாம் சார்.
அப்போ தான் டீட்டெயில் ரிப்போர்ட் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மீட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது இதில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டோட கிரவுண்ட் வேல்யூ வந்து இதில் நமக்கு டேட்டாவாக ரெக்கார்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம டென் மீட்டர்ஸ்க்கும் நம்ம கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த கம்ப்ளீட் டுவெண்ட்டி மீட்டர்ஸோட கிரவுண்ட் வேல்யூ என்னன்றது நமக்கு அக்யூரேட்டாக இதில் ரிப்போர்ட்டாகவே கிராஃபாகவே ஜென்ரேட் ஆயிரும்.
ஓகே. இப்போ அடுத்த தேர்ட் லெவல் ஒன்று சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதுதான் பாயிண்ட், இந்த பாயிண்ட் தான் நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கிராஃபில் வந்துடுச்சு. ஸோ அந்த பாயிண்ட் என்ன பண்ணுவோம், இன்னொரு வாட்டி நம்ம ரீகன்ஃபர்மேஷனுக்காக இன்னொரு மிஷின் வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஐபி மிஷின் சொல்லிட்டு இன்டியூஸ்டு போலரைசேஷன்.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த இந்த பக்கம் டென் மீட்டர், இந்த பக்கம் டென் மீட்டர் பண்ணீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஆக்சுவலாக இது ஈஸ்ட் வெஸ்ட்டில் இருக்கா? இப்போ நார்த் சவுத்தில்
ஆ நம்ம இப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், இப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
நமக்கு இடம் எந்த அளவுக்கு வசதியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ,
டென் ஃபீட்டு டென் மீட்டர்ன்றது அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மீட்டர் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ரிப்போர்ட் எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த சைடு நமக்கு இடம் கம்மியாக இருக்குன்றது போது நம்ம ஃபைவ் மீட்டர்ஸ்க்கும் நம்ம அது இது பண்ணிக்கலாம். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்வே ப்ரோட்டோக்கால்ன்றது மாறும்.
இதில் எந்த பாயிண்ட்டுன்றது கிராஃப் காமிக்கும்.
ஆ கிராஃப்லேயே நம்ம ஆ அது ஐபி மூலியமாக இன்னொரு வாட்டி ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிப்போம்.
அதை ஐபி மூலியமாக மெஷர் பண்ணணும்.
அந்த ஐபின்றது அது depth scanning up to thousand five hundred feet வரைக்கும் நம்ம அதில் அக்யூரேட்டாக நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. அது ஓகே.
அது நம்ம பார்க்கலாம் சார். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரொஃபைலிங் பண்ணியிருக்கோம். இப்போ அப் டு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் பண்ணியிருக்கும் போது நமக்கு பாயிண்ட் நம்பர் டூ கரெக்டாக இருக்குன்னு காட்டியிருக்கு. பாயிண்ட் நம்பர் டூவில் நமக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் இருக்குன்னு காட்டுருக்கு. ஸோ அந்த பாயிண்ட் நம்பர் டூ நம்ம எகைன் நம்ம வெரிஃபை பண்ணுறது ப்ரொஃபைலிங் சொல்லிட்டு பண்ணோம். இப்போ ஐபி அடுத்தது, அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஐபி. இதுதான் ஐபி மிஷின். பார்த்தீங்கன்னா நாலு சைடும் நம்ம நாலு ப்ரோப் அடிச்சிருப்போம். இந்த பாயிண்ட் மேலே தான் நம்ம இந்த பாக்ஸ் வச்சிருப்போம் ஐபி மிஷின். இந்த மிஷின் என்ன பண்ணுன்னா அரௌண்ட் இந்த ஒன் மீட்டர் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்குமே நமக்கு ஸ்கேனிங் பண்ணி நம்ம அந்த ப்ரொஃபைலிங் பண்ணியிருக்கிற ரிசல்ட்டுக்கும் இதுக்கும் கம்பேர் ஆகுதா, ஸோ அது ஷூராக இருக்குன்றது தான் இது நம்ம ஒரு ரீ அகைன் ரீ வெரிஃபிகேஷன் மாதிரி நம்ம பண்ணுவோம்.
மறுபடியும் ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுறோம்.
ரீகன்ஃபர்மேஷன். ஆமாம்
இப்போ ஆக்சுவலாக என்னென்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் டெப்த்து போகுன்றீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஆனால் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இப்போ த்ரீ ஹண்ட்ரட் நமக்கு வந்து இப்போ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வாட்டர் கிடச்சிருதுன்னு வைங்களேன், அதுலேருந்தே ஷோ ஆகுமா இல்லை ஃபோர் ஹண்ட்ரடில் இருக்கிறது தான் காட்டுமா?
ஓகே. இல்லை ப்ரோ, அது பார்த்தீங்கன்னா up to thousand five hundred metre வரைக்கும் நமக்கு எவ்வளோ சோர்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம்.
ம்
நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவை, அரௌண்ட் நம்ம இந்த கிரவுண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் வரைக்கும் நம்ம ட்ரில் பண்ணால் போதும், அந்த அளவுக்கு நமக்கு வாட்டர் கிடச்சிரும். ஸோ அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்ன்றது வந்து நம்ம மிஷின் செட் பண்ணுற ratio.
Okay, thousand five hundred வரைக்கும் போகலாம்.
ஆமாம்
அப்போ என்னென்னா ஒரு இடத்துல வாட்டர் கிடைக்குதுன்றப்ப தண்ணி கிடைக்கிற இடத்துல ஒரு டைம் மட்டும் விடாமல் அடுத்த ரெண்டு லெவலில் செக் பண்ணுறோம், நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் கண்டிப்பாக.
அப்போ தான் அக்யூரசி கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அந்த அக்யூரசின்றது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இது நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்குவோம். இந்த ரெக்கார்டிங் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் இந்த பாயிண்ட்டோட வேல்யூஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. அதுலேயும் நம்ம ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுவோம். அந்த எந்த மீட்டரில் நமக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லி ப்ரொஃபைலிங்கில் காட்டுச்சோ அதே அளவு வந்து இதுலேயும் காட்டணும். அப்போ தான் அந்த பாயிண்ட் வந்து சக்ஸஸ்ன்றது நம்ம எடுத்துப்போம். அது நம்ம கஸ்டமருக்கும் ரெஃபர் பண்ணுவோம்.
ம்
இல்லைன்னா நம்ம அடுத்தடுத்த பாயிண்ட்டுன்னு போயிட்டே இருப்போம்.
ம்
ஒரு கிரவுண்டு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ பாயிண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாமே வச்சு எதுக்கு நம்ம பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணுவோம். அதை அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம துல்லியமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுப்போம். சார் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி நம்ம பக்கத்தில் ஒரு ஃபார்மருக்கு பார்த்துருந்தோம். அவங்க நம்ம யூடியூப் பார்த்து கூப்பிட்டுருந்தாரு. நீங்கள் வேணா அவங்ககிட்டே எப்படி இருக்குன்னு நம்ம சர்வே, நம்ம ப்ரோட்டோக்கால், நம்ம ரிசல்ட்டு அக்யூரேசின்றது நீங்கள் அவங்ககிட்டயே டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆறு
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் ஃபீல்டில் வந்து சர்வே பண்ணாருனாரு, வாட்டர் சர்வே பண்ணார்.
ஆமாம், சர்வே பண்ணார். பண்ணிவிட்டு இங்கேனா வாட்டரோட கெப்பாசிட்டியே வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிருச்சு.
எப்படி ரிசல்ட்? ம்
இப்போ இங்கே வந்து ஆறுநூறு அடிக்கு கீழே தான் தண்ணியே இருக்குது. இப்போ அண்ணனோட யூடியூப் சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணதுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து போர் தனியாக போட்டிருந்தேன்.
போட்டிருந்தீங்க.
அதில் வந்து சரியாக தண்ணியே வரல. அது கண் துடைப்புக்காக நான் வந்து கண் துடைப்புக்காக இல்லை, கண் பார்த்து போட்டது.
அப்படியே இங்கே போடணுன்னா அங்கே போடுற மாதிரி போட்டீங்க, எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லை.
ஆ அப்படி போகிற கிழக்க பார்த்து போடுங்க. ஆமாம், எந்த ஒரு மெஷர்மெண்ட்டு எதுவுமே இல்லை. இப்போ அண்ணனோட யூடியூப் சேனலை பார்த்து அண்ணனை ஃபாலோ பண்ணி அவரோட ஃபோன் நம்பரை வாங்கி எடுத்து கால் பண்ணி இங்கே வர சொல்லி செக் பண்ணி போய் போ போட்டு பார்த்ததில் இப்போ நீர் மட்டம் நல்லாவே இருக்குது. ஒரு ஆறுநூறு அடி எழுநூறு அடி அந்த அடியிலேருந்து தான் இப்போ தண்ணியோட கெப்பாசிட்டியே வருது.
இப்போ அவர் சொன்ன டெப்த்தில் வாட்டர் கிடச்சிருக்கு, அதே ரிசல்ட் இருக்கா? அந்த அளவுக்கு வாட்டர் இப்போ இருக்குது.
ம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
லாஸ்ட் டைம் போட்டதில் நீங்கள் அப்போது நஷ்டம் அடைஞ்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம். அப்போது அக்யூரேட்டாக வேணும்னா தண்ணியை டெஸ்ட் பண்ணிட்டு போடுறது நல்லது, போர் போடுறவங்க.
ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி போடுறது தான், செக் பண்ணி போடுறது தான் நல்லது. நம்ம ஒரு செலவு பண்ணிவிட்டு, விவசாயிகள் ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு செலவு பண்ணிவிட்டு இது வந்து அடிஷ்னல் செலவாக போயிடும்.
ஒரு அனுபவசாலியாக சொல்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி.
இப்போ கஸ்டமருக்கு இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, வாட்டரோட டெப்த்து, சாயில் டெப்த்து இதெல்லாம் எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் கஸ்டமருக்கு எப்படி கொடுப்பீங்க?
ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம அனலைஸ் பண்ணுவோம். After the complete the survey பண்ண உடனே நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஸோ அந்த அனலைஸ் பண்ணி உடனே அந்த ஃபைனல் ரிப்போர்ட்ன்றது ஜென்ரேட் ஆகும். அந்த ஃபைனல் ரிப்போர்ட் வந்து கஸ்டமருக்கு நம்ம பிடிஎஃப் ஃபார்மேட் அனுப்பிச்சுடுவோம். அதுலேயே நம்ம எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். உங்களோட டெப்த் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சோர்ஸ் இருக்குது, எவ்வளோ அடியில் இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு வரைக்கும் நாங்கள் போர் போடலாம், எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி கண்டென்ட் இருக்குன்னு. ஸோ எல்லா ரிப் எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம வந்து கஸ்டமர் பிடிஎஃப் ஃபார்மேட்டாக வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஓகே, இப்போது இங்கே நம்ம திருச்சியில் இப்போது இந்த ஃபீல்டில் இருக்கோம். இப்போ நீங்கள் திருச்சி மட்டும் தான் கவர் பண்ணுறீங்களா, எல்லா ஊரும் போய் இதை பண்ணி கொடுக்குறீங்க?
ஆமாம் சார். இல்லை, ஆக்சுவலாக நம்ம திருச்சி மட்டும் பண்ணல, all over Tamil Nadu plus Karnataka நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஆந்திரா பண்ணுறோம், கேரளா பண்ணுறோம், சவுத்தர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு நாலு ஸ்டேட் பண்ணுறீங்க.
நாலு ஸ்டேட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ கஸ்டமர் கூப்பிட்றாங்கன்னா எவ்வளோ நாள் அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளேயே நம்ம போய் ரீச் ஆகிட்டு கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பண்ண மூணு லெவல் ஆஃப் டெஸ்டிங், வாட்டர் டெஸ்டிங்கும் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்ட கேள்விகள் ஒரு சிலது நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, அவருக்கு கால் பண்ணியும் கேளுங்க, கண்டிப்பாக அவர் பதில் சொல்லுவார்.
கண்டிப்பாக நீங்கள் எந்த டைம் வேணால் கால் பண்ணுங்கள், நான் ரெஸ்பாண்ட் பண்ணி உங்களுக்கு அந்த எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நான் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறேன்.
வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். நன்றி, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.